வணக்கம். புதிய செய்தி என்ன மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கு மொட்டு பேராதரவு வழங்க வேண்டும், SP கோரிக்கை. நாடளாவிய ரீதியில் ஆரம்பமானது காப்போது சாதாரண தர பரீட்சை. நாட்டில் 36 முதல் 37 பாகை செல்சியஸ் வரை அதிகரிக்கும் வெப்பநிலை. யாழ் சர்வதேச விமான நிலையத்தில் ஏற்படவுள்ள மாற்றம். அசுர வேகம் கடைக்குள் புகுந்த அரச பேருந்து, ஐவர் வைத்தியசாலையில் சேர்ப்பு. சம்பள அதிகரிப்பை வலியுறுத்தி போராட்டத்தில் குதித்த கிராம சேவையாளர்கள். போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு 7 வயது மகனை கொடூரமாக தாக்கிய தந்தை. கைக்கொண்டுடன் பிள்ளைகளை பணிய கைதியாக்கிய தந்தை. தென்னிலங்கையில் பரபரப்பு. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்டு. எனவே அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முழு ஆதரவு வழங்க வேண்டும் என ஆளும் தரப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் SP Dissanayake தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேதின கூட்டத்தில் ஜனாதிபதி தேர்தலுக்கான கருத்துக்கள் மாத்திரம் வெளிப்பட்டதே தவிர தொழிலாளர்களின் உரிமை பற்றி எந்த அரசியல் கட்சி மேடைகளிலும் பேசப்படவில்லை. மேதின கூட்டம் அரசியல் கூட்டமாக மாற்றமடைந்துள்ளமை கவலைக்குரியது. ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னர் நாடாளுமன்ற தேர்தலை நடத்த வேண்டும் என கோரிக்கையை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதியிடம் பலமுறை முன்வைத்துள்ள போதும் ஜனாதிபதியிடமிருந்து சாதகமான பதில் கிடைக்கவில்லை. அரசமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தலை முதலில் நடத்தும் சூழல் காணப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தகமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உண்டு. எனவே அந்த தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன முழு ஆதரவு வழங்க வேண்டும். ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து நாடாளுமன்ற தேர்தலூடாக அரசை அமைப்பது குறித்து பொதுஜன பெரமுன விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்றார். இதேவேளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்தை எதிர்வரும் ஜூன் மாதம் ஆரம்பிக்க வேண்டும் என அரசாங்கத்தின் அரசியல் தலைவர்கள் யோசனை முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த வாரம் ஜனாதிபதி தேர்தலுக்கான அரசியல் குழு கூட்டத்தில் இந்த யோசனையை முன்வைக்கப்பட்டுள்ளது. இந்த அரசியல் குழுவில் அமைச்சர்களான பிரசன்ன ரணதுங்க, கஞ்சன விஜயசேகர, ஹரிண பெர்னாண்டோ, மனுச நாணயக்கார, டிரானலஸ் மற்றும் சபை உறுப்பினர்களான நிமல் லான்சா மற்றும் அனுராஜாப்பா ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். இதற்கு முன்னதாக பசில் ராஜபக்சவுடன் ஜனாதிபதியும் அமைச்சரும் நடத்திய விசேட கலந்துரையாடலில் ஜனாதிபதி தேர்தலுக்கான பிரசாரங்களை விரைவில் ஆரம்பிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை இன்று நாடளாவிய ரீதியில் ஆரம்பமானது. அதன்படி இன்று முதல் எதிர்வரும் 15ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த பரீட்சையில் 4,52,979 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதில் 3,87,648 பாடசாலை விண்ணப்பதாரர்களும் 65,331 தனியார் விண்ணப்பதாரர்களும் உள்ளடங்குகின்றனர். நாடளாவிய ரீதியில் அமைக்கப்பட்டுள்ள 3,527 பரீட்சை நிலையங்களில் இந்த பரீட்சை இடம்பெறவுள்ளது. அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தின் 5 கல்வி வலயங்களிலும் இன்றைய தினம் காபோது சாதாரண தர பரீட்சை அமைதியான முறையில் ஆரம்பமானது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை 111 பரீட்சை நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதுடன் 13,902 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். பரீட்சை நிலையங்களை இணைப்பு செய்யும் வகையில் 14 நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு பரீட்சை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர் திருமதி சுஜாதா குலேந்திரகுமார் தெரிவித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் இம்முறை பாடசாலை பரீட்சார்த்திகளாக 10,037 பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகளாக 3,865 பேரும் தோற்றுவதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை திருகோணமலை தோப்பூர் அல்ஹம்ரா மத்திய கல்லூரி என்ற பரீட்சை நிலையத்திற்கு மாணவர்கள் பரீட்சை எழுதுவதற்கும் வருகை தந்திருந்தனர். இதன்போது மாணவர்கள் சமய அனுஷ்டானங்களில் ஈடுபட்ட பின்னர் பரீட்சை நிலையங்களுக்கு பரீட்சை எழுத சென்றதையும் அவதானிக்க முடிந்தது. மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் 33 பரீட்சை நிலையங்களில் 4026 மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுகின்றனர். பரீட்சை நிலையங்கள் இணைப்பு செய்யும் வகையில் 10 நிலையங்கள் ஏற்படுத்தப்பட்டு பரீட்சை நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வவுனியா மாவட்டத்தில் 40 பரீட்சை நிலையங்கள் மற்றும் 14 இணைப்பு நிலையங்களில் 4309 பரீட்சார்த்திகள் தோற்றுகின்றனர். அத்துடன் யாழ்ப்பாணம் பட்டுக்கோட்டை இந்து கல்லூரி மற்றும் யாழ்ப்பாண கல்லூரி ஆகிய பாடசாலைகளில் அமைக்கப்பட்ட பரீட்சை நிலையங்களிலும் பரீட்சைகள் ஆரம்பமாகியுள்ளது. வடமராட்சி கல்வி வலயத்திற்கு உட்பட்ட பல்வேறு பாடசாலைகளில் இம்முறையும் மாணவர்கள் பரீட்சை எழுதுவதற்கு ஆர்வத்துடன் சென்றுள்ளனர். வடக்கு, வடமத்திய, வடமேல் மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்தின் சில இடங்களிலும் இன்றைய தினம் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. குறித்த பகுதிகளில் 36 முதல் 37 பாகை செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வெப்பநிலையானது 2 வாரங்களுக்கு எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் மேல் சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களிலும் வெப்பநிலையானது அதிகரிக்கக்கூடும் எனவும் எதிர்ப்பு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்ப்பு கூறியுள்ளது. வடமேல் மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் மன்னார், வவுனியா மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களிலும் சில இடங்களிலும் மழை அல்லது இரவு வேளைகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரியுள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள், கப்பல் துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக முதலீட்டாளர்களிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்பட்டிருந்தன என அமைச்சின் செயலாளர் KDS Ruwan Chandra குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஒரே ஒரு முன்மொழிவு மாத்திரமே கிடைக்கப்பெற்றதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைந்து அபிவிருத்தி செய்ய வேண்டும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய விரைவில் இதற்கான யோசனை தயாரிக்கப்பட உள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலய பொங்கல் உற்சவத்தின் ஆரம்ப உற்சவமான பாக்குத்தண்டல் உற்சவம் இன்று அதிகாலை இடம்பெற்றது. வற்றாப்பளை கண்ணகியம்மன் ஆலயத்தின் வருடாந்த பொங்கல் நிகழ்வை ஆலயத்துடன் தொடர்புடைய வீடுகளுக்கு சென்று தெரிவிக்கும் சம்பிரதாய உற்சவமாக இந்த பாக்குத்தண்டல் உற்சவம் அமைந்துள்ளது. அந்த வகையில் இன்று அதிகாலை 1:30 மணியளவில் முள்ளியவளை காட்டு விநாயகர் ஆலயத்தில் மடை பரவி வழிபாடுகள் இடம்பெற்றதை தொடர்ந்து ஆலயத்துடன் பாரம்பரியமாக தொடர்புடைய குடும்பங்களிடம் சென்று பாக்குத்தண்டல் நடைபெற்றுள்ளது. பாக்குத்தண்டலுக்கு சென்றவர்கள் முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்தினை வந்தடைந்ததும் அங்கு அம்மன் சன்னிதானத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. அந்த வகையில் எதிர்வரும் 13ஆம் தேதி திங்கட்கிழமை கடல் நீர் தீர்த்தம் எடுத்தல் நிகழ்வும் அதனைத் தொடர்ந்து 7 நாட்கள் முள்ளியவளை காட்டா விநாயகர் ஆலயத்தில் அம்மன் சன்னிதானத்தில் உப்பு நீரில் விளக்கெரியும் அற்புத நிகழ்வு இடம்பெற்று எதிர்வரும் 19ஆம் தேதி காட்டா விநாயகர் ஆலய பொங்கல் உற்சவம் இடம்பெற்று 20ஆம் தேதி வரலாற்று சிறப்புமிக்க வற்றாப்பளை கண்ணகையம்மன் ஆலய வருடாந்த பொங்கல் உற்சவம் இடம்பெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரசு பேருந்து செங்கலடி சந்தையில் இன்று அதிகாலை விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் பேருந்து சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட ஐவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். மட்டக்களப்பில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த அரசு பேருந்து வேக கட்டுப்பாட்டை இழந்து செங்கலடி சந்தையில் உள்ள டிரான்ஸ்பார்மர் தூணை உடைத்து கடை ஒன்றினுள் புகுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் விபத்து தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பள அதிகரிப்பு, சேவை பெருமான கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து கிரான் பிரதேச செயலக கிராம உத்தியோகத்தர்கள் இன்று சுகயீன விடுமுறை போராட்டத்தை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் குறித்த போராட்டம் நாளைய தினமும் இடம்பெறவுள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள கிராம சேவகர்கள் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து நாடளாவிய ரீதியில் இன்றும் நாளையும் சுகயீன விடுமுறை போராட்டத்தில் குதிக்க உள்ளதாக சில தினங்களுக்கு முன்னர் அறிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. சுற்றுலா விசாவிற்கு இலங்கை அறவிடப்படும் கட்டணத்தை அதிகரிப்பதன் காரணமாக இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை சுமார் 50% குறையும் அபாயம் உள்ளதாக இலங்கை பயண முகவர்கள் சம்மேளனம் தெரிவித்துள்ளது. தற்போது சுற்றுலா விசாவிற்கு $100.77 இலங்கை வசூலிப்பதாகவும் விசா கட்டணம் $50 இருந்தபோது வெளிநாட்டவர்கள் அதிக அளவில் வந்ததாகவும் அந்த சம்மேளனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை இந்த ஆண்டு முதல் தடவையாக சர்வதேச சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை 2 லட்சத்திற்கு கீழ் வீழ்ச்சியடைந்ததன் மூலம் இலங்கை சுற்றுலாத்துறை ஏப்ரல் மாதத்தில் வேகமான வீழ்ச்சியை கண்டுள்ளது. ஏப்ரல் மாதத்தில் சுற்றுலா பயணிகளின் வருகை மொத்தம் 1,48,867 என இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபையின் தற்காலிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் பூங்கொத்துகளை விற்கும் இளைஞர் ஒருவரின் காணொலி சீனாவில் 130 மில்லியனுக்கும் அதிகமான பார்வையாளர்களை கவர்ந்து சாதனை படைத்துள்ளது. கம்பளை நுவரெலியா வீதியில் பூங்கொத்துகளை விற்கும் வியாபாரியான திலீப் மதுசங்க என்பவரின் காணொலியே இவ்வாறு வைரலாகியுள்ளது. கொத்மலையைச் சேர்ந்து ஏழ்மையான குடும்பத்தின் மூன்றாவது பிள்ளையான இவர் 8 வருடங்களாக நாள்தோறும் 15 கிலோமீட்டர் வரை பூங்கொத்துக்களை கையில் ஏந்தியபடி வெளிநாட்டு பயணிகளை ஏற்றிச் செல்லும் வாகனத்திற்கு தன் நோட்டத்தை ஈடு செய்து பயணிகளிடம் அப்பூங்கொத்துக்களை விற்று கிடைக்கும் பணத்தில் தன் குடும்பத்தின் அன்றாட செலவுகளை கவனித்து வருகிறார். இந்த நிலையில் அண்மையில் இலங்கை வந்திருந்த சீன பெண்ணிற்கு பூங்கொத்துக்களை விற்பனை செய்த போது அப்பெண்ணின் கேமராவில் பதிவான காட்சிகள் இப்போது பல மில்லியன் பார்வையாளர்களை கடந்துள்ளது. மேலும் இவர் பூங்கொத்துக்களை சுமந்து கொண்டிருக்கும் கார்ட்டூன் சித்திரங்களும் சீனர்களுக்கு மத்தியில் பகிரப்பட்டு பிரபல்யமாகி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பில் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் 7 வயது மகனை தரையில் அடித்து கொடுமை செய்த தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சில நாட்களுக்கு முன்பு தனது 7 வயது மகனை தனது கணவர் தரையில் அடித்ததாக பெண்ணொருவர் கிராண்ட் பாஸ் போலீசில் முறைப்பாடு செய்துள்ளார். தனது கணவர் போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையானவர் எனவும் போதைப்பொருள் வாங்க பணம் கேட்டு தன்னையும் பிள்ளையையும் தொடர்ந்து துன்புறுத்தியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சம்பவத்தன்று தனது கணவர் பணம் கேட்டு தன்னை கொடூரமாக தாக்கியதாகவும் அருகில் வந்த தனது 7 வயது மகனை தூக்கி தரையில் கொடூரமாக தாக்கியதாகவும் அந்த பெண் போலீசாரிடம் கூறியுள்ளார். சம்பவம் தொடர்பில் உடனடியாக செயற்பட்ட போலீசார் சந்தேக நபரை கைது செய்தனர். இதேவேளை சம்பவத்தில் படுகாயமடைந்த சிறுவன் கொழும்பு லேடி ரிட்ஜ்வே வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். சந்தேக நபர் போதைப் பொருள் பாவனைக்காக பல சந்தர்ப்பங்களில் போலீசாரினால் கைது செய்யப்பட்டவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட சந்தேக நபரை எதிர்வரும் 16ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். கண்டி பன்வில போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குழுகங்கை அரத்தன பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் 21 வயதான யுவதி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்தார். பன்வில தவலந்தன ஆகலை தோட்டத்தைச் சேர்ந்த நிலு என்று அழைக்கப்படும் செல்வராஜ் சபியா என்ற யுவதியே சம்பவத்தில் உயிரிழந்துள்ளார். தெல்தனியா ஆடை தொழிற்சாலையில் வேலையை முடித்துவிட்டு முச்சக்கர வண்டியில் வீடு திரும்பிக் கொண்டிருக்கும் போது முச்சக்கர வண்டி வீதியை விட்டு சுமார் 35 அடி பள்ளத்தில் வீழ்ந்ததில் குறித்த யுவதி உயிரிழந்துள்ளார். நேற்று முன்தினம் சனிக்கிழமை மாலை இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. மேலும் முச்சக்கர வண்டியில் பயணித்து இரு பெண்கள் காயமடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மடுல்கலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். சம்பவத்தில் முச்சக்கர வண்டி சாரதியும் காயமடைந்த நிலையில் தெல்தனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பிரேத பரிசோதனைக்காக தெல்தனியா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கொழும்பின் புறநகர் பகுதியான ஹங்வெல்ல அரசு ஊழியர் வீடு தொகுதியில் மனைவியுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் காரணமாக பிள்ளைகளை பணைய கைதிகளாக பிடித்த தந்தை கைது செய்யப்பட்டுள்ளார். கைக்குண்டுடன் அவர் தனது பிள்ளைகளை பணிய கைதிகளாக பிடித்து வைத்திருந்ததாக தெரிய வந்துள்ளது. அத்துடன் 2 பிள்ளைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். மனைவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக மனைவியை கொலை செய்யும் நோக்கில் சந்தேக நபர் கைக்குண்டை ஏந்தியவாறு வீட்டுக்குள் பிரவேசித்ததாகவும் எனினும் மனைவி அங்கிருந்து தப்பியோடியதாகவும் தெரிய வருகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த நபர் தனது இரு பிள்ளைகளை பிணைய கைதிகளாக வைத்திருந்ததாக போலீசார் தெரிவிக்கின்றனர். 2 பிள்ளைகளை மீட்கும் முயற்சியில் போலீசாரும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபட்டு காப்பாற்றியுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் கூறியுள்ளனர்.